கோபம் நம் ஆன்மாவின் அமைதியை கெடுக்கும் நெருப்பு. வாழ்க்கை ஒரு சோதனை. அதில் நம்மை சோதிக்க வரும் விஷயங்கள் சிறியது அல்ல. நம் சொந்தவங்க கூட சில சமயம் நம்மை புண்படுத்துவாங்க. அந்த நேரத்தில் நம்முள் எழும் முதல் உணர்ச்சி கோபம். ஒருவர் தவறாக பேசினால், ஒருவர் நம்மை அவமதித்தால், அல்லது நம்முடைய முயற்சியை யாரும் பாராட்டவில்லை என்ற உணர்வு வந்தால் உள்ளுக்குள் ஒரு தீ பற்றுகிறது. அந்த தீயை நாமே எரித்து வைக்கிறோம். அதுதான் கோபம். ஆனால் நினைத்துப்பார், அந்த கோபம் உன்னை எரிக்காமல் மற்றவரை எரிக்க முடியுமா? இல்லை. அது முதலில் உன் அமைதியை எரிக்கிறது, உன் மனதை சிதைக்கிறது, உன் ஆன்மாவை கலக்குகிறது. கோபம் ஒரு நொடிக்கு வந்தாலும் அது நம் மனதில் நீண்ட நாட்கள் நஞ்சாக தங்கிவிடுகிறது. அந்த நஞ்சுதான் நம்மை மெதுவாக உள்ளிருந்து உடைக்கிறது. கோபம் ஒரு கட்டுப்படுத்தப்படாத சக்தி. கோபம் ஒரு சக்திதான். ஆனால் அந்த சக்தி கட்டுப்பாட்டில் இல்லை என்றால் அது அழிப்பதற்காக மட்டுமே பயன்படும். ஒரு தீ எப்படியோ, அது அடுப்பில் இருந்தால் உணவு சமைக்கும். ஆனால் அது வீடு முழுக்க பரவினால் அது அழிக்கும். அதே போல கோபம் நம் கட்டுப்பாட்டில் இருந்தால் அது சக்தி. ஆனால் நம்மை கட்டுப்படுத்தினால் அது நரகம். நாம் கோபப்படும் போது நம் சிந்தனை தெளிவாக இருக்காது. நாம் பேசக்கூடாததை பேசிவிடுவோம், செய்யக்கூடாததை செய்து விடுவோம். ஒரு நொடி கோபம் ஒரு வாழ்நாள் உறவை உடைக்கக்கூடும். ஒரு வார்த்தை தவறாகச் சொன்னால் ஒரு மனம் ஆயுள் முழுக்க காயப்படலாம். சைவ தத்துவம் கோபத்தின் உண்மையான முகம். சைவ சித்தாந்தம் சொல்லும் ஒரு அருமையான வரி உண்டு. கோபம் என்பது அஞ்ஞானத்தின் வெளிப்பாடு. அறிவு இல்லாத மனம்தான் வெடிக்கும். அறிவு உள்ள மனம் தாங்கும். சிவபெருமான் தன் மனம் முழுவதும் அமைதி. அவர் தியானத்தில் இருப்பார். அவர் உலகம் முழுக்க கலக்கமாயினும் அசைய மாட்டார். அதனால்தான் அவரை மகாதேவன் என்கிறோம், எல்லாவற்றையும் தாண்டியவன். அந்த தியானத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், கோபம் வந்தாலும் பதிலடி கொடுக்க வேண்டாம். அதற்கு பதிலாக அமைதி என்கிற சப்தத்தை உள்மனதில் கேள். நீயே உன்னிடம் கேள், இது எனக்கு நன்மை தருமா? இது என் மன அமைதியை காப்பாற்றுமா? அந்த பதில் இல்லை எனில் அந்த கோபத்தை காற்றில் விட்டுவிடு. உண்மையான வலிமை தாங்கும் வலிமை. பலர் நினைப்பார்கள், கோபமில்லாமல் இருந்தால் நம்மை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்வார்கள். இல்லை, அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது தாங்கும் வலிமை. ஒரு கடல் புயலால் கலங்கலாம், ஆனால் கடலின் ஆழத்தில் அமைதி இருக்கும். அதேபோல் வெளியில் கலக்கம் இருந்தாலும் உள்மனம் அமைதியாக இருந்தால் நீ வெற்றி பெறுவாய். நீ ஒரு நொடிக்கு கோபத்தை தடுத்தால் நீ ஒரு பெரிய புயலை அடக்கியவன். அதுதான் உண்மையான வீரியம். ஆன்மீக பார்வை. கோபம் ஆன்மாவை எரிக்கும் நெருப்பு. கோபம் உன் ஆன்மாவின் ஒளியை மறைக்கிறது. அது உன் மனத்தில் ஒரு இருளை உருவாக்குகிறது. அந்த இருளில் கடவுளின் ஒளி பிரவேசிக்க முடியாது. நீ கோபத்தில் இருக்கும்போது பிரார்த்தனை பண்ணிப்பாரு, உன் மனம் அமைதியாக இருக்காது. ஆனால் நீ அமைதியில் இருந்தால் அந்த பிரார்த்தனை சத்தமில்லாமல் கடவுளை அடையும். அதனால் தான் சிவபெருமான் தியானத்தில் தான் இருக்கிறார்.
ஏனெனில் அமைதியில்தான் சக்தி இருக்கிறது. வாழ்க்கையில் நடைமுறை: நம் வாழ்க்கையில் கோபம் வந்தால் அதை உடனே வெளிப்படுத்தாமல் ஒரு நொடிக்கு சும்மா இரு. ஆழ்ந்த மூச்சு விடு. உன் உள்ளத்தில் ஓம் நமசிவாய் என்று சொல். அந்த ஒரு மந்திரம் உன் மனதில் அமைதியை ஊற்றும். அந்த நொடியில் நீ சிந்திப்பாய், இந்த கோபம் என்னை அழிக்குமா அல்லது அமைதியை கெடுப்பதா? அப்போது நீ உன்னை காப்பாற்றிக் கொள்வாய். அமைதிதான் சிவம். சிவபெருமான் தன் மூன்றாவது கண் திறந்தது கோபத்தால் அல்ல, அறிவால். அவர் அந்த கண் திறந்தது அழிப்பதற்காக அல்ல, அறிவை வெளிப்படுத்துவதற்காக. அதேபோல் நம் மூன்றாவது கண், நம் அறிவு திறக்க நாம் கோபத்தை மூடி அமைதியை திறக்க வேண்டும். நீ கோபத்தை கட்டுப்படுத்தினால் உன் மனம் சுத்தமாகும், உன் ஆன்மா ஒளிரும். அதுவே உண்மையான சிவபக்தி. அமைதியில்தான் சிவம் இருக்கிறார். அமைதியான இதயத்தில்தான் அவர் வாசம் செய்கிறார். ஆகையால் கோபம் வந்தால் நினை, நான் சிவபக்தன், எனக்கு கோபம் வேண்டாம், அமைதிதான் என் சக்தி. ஓம் நமசிவாயா.